ஹாய்ங்க, என்ன தான் தீபாவளிக்கு விதவிதமாக ஸ்வீட்ஸு பலகாரம்லாம் செஞ்சு வச்சு சாப்பிட்டாலும் அன்றைக்கி ஈவினிங் ஒரு கப் டீ இல்லை காஃபி கூட கொஞ்சமாக ஆனியன் பக்கோடா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட ஹாப்பினஸுக்கு அளவே இல்லை. இன்றைக்கி நம்ம வந்து டீ கடை ஸ்டைலில் ஆனியன் பக்கோடா ரொம்ப சூப்பராக ஈஸியாக செய்யலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையானது மூணே மூணு இன்க்ரீடியண்ட்டு தான். ஸோ அந்த மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன், நான் சொல்கிறது டீஸ்பூன் கிடையாது, டேபிள் ஸ்பூன். உங்கள் வீட்டில் சின்ன கரண்டி இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு நீங்கள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பஜ்ஜி மாவு இருக்கும் இல்லையா, ரெடிமேட் மிக்ஸ், அதை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் வந்து அரிசி மாவு. நீங்கள் இடியாப்ப மாவு, அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் மெஷர்மெண்ட். 2 2 1.5 போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா மெயின் வந்து ஆனியன் கட் பண்ணுறது. நீங்கள் ரொம்ப ஸ்லைஸாக தின்னாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆனியனெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக இருக்கும் அந்த அரோமா. ஸோ அதனால் நல்லா நல்லா முடிஞ்ச வரை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா கீரை. ஸோ தண்டங்கீரை சேர்த்திருக்கேன். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன், சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அதை வந்து சும்மா லைட்டாக கையிலே க்ரஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதையுமே சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். பஜ்ஜி மாவுலேயே காரம் இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து போண்டா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அந்த போண்டா கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பக்கோடா மாதிரி போட போகிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து இறுக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நான் எப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ அந்த ட்ரையான மாவுலேயே நம்ம வந்து ஆனியனோட ஈரப்பதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். டீ கடைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பார்க்கறதுக்கு லைட்டாக ஆரஞ்சு கலர் அப்படியே பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ நம்ம வந்து ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கோம். ஸோ அது கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு போண்டா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 பீஸ் போட்டு பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதிலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த மாவு, அதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ அந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுற வேண்டியதான். அப்புறம் சூடான எண்ணெய் ஊற்றிட்டு உடனே கையில் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. டீஸ்பூன் வச்சு நல்லா அப்படியே ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ ரெண்டு சைடும் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஆனியன் பக்கோடா ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து கீரை போட்டிருக்கோம் அப்படின்றதுனால யூஸ்வலாக நிறைய குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீரை வச்சு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுமே ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட ஒரு கப் டீ, அவ்வளோதாங்க. அன்றைக்கி ஈவினிங் அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ எண்ணெயுமே பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுனமோ அதே அளவுக்கு இருக்குது. இது வந்து எண்ணெயுமே ரொம்ப வந்து குடிக்காது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. அண்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடுறதுக்கு பதிலாக முன்னாடியே போட்டு வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. மாவை ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ மதியம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங் போட்டுக்கலாம். பட் ஸ்டோர் பண்ணி வந்து போட வேண்டாம், நல்லா இருக்காது. ஸோ அன்னைக்கு அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக முடிச்சிருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஈவினிங் குழந்தைங்க வராங்க அப்படின்னா நீங்கள் மதியமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு பிறகு நீங்கள் அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.